சாங்ஷன்ஸை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், ஒன்று வந்து இங்கு இந்த லேபர் அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி ஒரு முக்கிய காரணியாக இருக்கின்றது இந்த சாங்ஷன்ஸை நிறைவேற்றுவதற்கு. இன்னொரு பக்கத்திலிருந்து நாங்கள் பார்த்தால் இலங்கை அரசாங்கம் வந்து இப்போ ஈஸ்டர் சண்டே பாம்பிங் அல்லது பட்லகண்ட இன்குவாரி போன்ற விடயங்களில் காட்டும் அக்கறை வந்து முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலை தொடர்பாக காட்டுவதில்லை. அவர்கள் நிச்சயமாக அதை பற்றியே பேசாமல் தான் இருக்கின்றார்கள். மற்ற சர்வதேச பொறிமுறையுடையும் தாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம் என்றுதான் கூறி வருகின்றார்கள். அந்த சூழ்நிலையில்தான் இந்த காம்ப்ளிமெண்டாரிட்டி பிரின்சிபல்ஸ் என்று கூறுவார்கள். அந்த கண்ட்ரியில வந்து அவர்கள் ஒரு விடயத்தை நடந்த சர்வதேச குற்றங்களை விசாரிக்க தவறினால் அது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமாக ஊடாக எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகம் இருக்கின்றது. ஆகவே இலங்கை அரசாங்கம் இவ்வளவு தூரம் இந்த விடயத்தை விசாரிக்காமல் ஒத்துழைக்காமல் இதை உதாசீனம் செய்து நடக்கின்றார்களோ அவ்வளவு தூரம் வந்து இந்த சர்வதேச இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் விடயம் வந்து இன்னும் வலுப்பெறும் என்றதுதான் நாங்கள் இதில் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விடயம்.